ஃப்ரெண்ட்ஸ் எாருக்கும் காலை வணக்கம் டிசம்பர் ஐந்தாம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட்டு தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு இருபத்தி இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து தொன்னூற்று ஒரு ரூபாய்க்கும் ஒரு லட்சத்து நான்காயிரத்து எழுநூற்று எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீ இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க வெள்ளியின் விலை கிராமிற்கு நான்கு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று தொன்னூற்று ஆறு ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு நான்காயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூற்று ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் நகை வாங்கணுன்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்